வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜே பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்குள்ளே வேலை செய்ய போகிற போகிற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் இதை பண்ணி தான் தீருவேன், நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ வினயா வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளீன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்களோட பவரை வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நேற்றே வந்து சொல்லி இங்கே வந்தனால இந்த பர்டிகுலர் வேர்டை அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி வந்து பவர் வேணும்னு சொன்னல, அங்கே போய் ஏதாவது பண்ண நீ அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நேற்றே வந்து சும்மா கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. பட் அவங்களுக்குள்ள பவர் வேணும்னு சொல்லி உள்ளே போயிருக்காளே, ஏதோ பண்ணுவாளோ அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருந்துச்சா என்னன்னு தெரியல. அங்கே போனோடனே வினயா வந்து சொல்ல சொல்ல அவங்க வந்து கேட்காம ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தொடப்பத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருக்கிட்டு மோஸ்ட்லி எல்லாருமே கீழே தட்டுவாங்க, இல்லைன்னா கையில் தட்டுவாங்க, அதாவது அந்த ஈக்குவலாக ஆகணும் அப்படின்றதுக்காக. பட் இவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா செவுத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா தட்டினாங்க. அந்த பர்டிகுலர் விஷயத்த வினயா வந்து நோட் பண்ணிட்டு, நீங்கள் இப்படி பண்ணாதீங்க, இது எவ்வளோ பெரிய டீலக்ஸ் ரூம் வீடு எங்களுக்கு, ஸோ நீங்கள் வந்து எங்களை இந்த வீட்டை அவமதிக்கிற மாதிரி இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் விஜே பார்வதின்னு பார்த்தீங்கன்னா இது எங்களோட மேனரிசம், நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி திரும்ப சொல்ல சொல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா வேணுன்ட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிச்சடிச்சு செவுத்துல வந்து அந்த மாதிரி அடிச்சடிச்சு காமிச்சாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து மற்றவங்கள டென்ஷன் ஆக்கிடுச்சு, which means super deluxe ஹவுஸ்மேட்ஸை ரொம்பவே ஹர்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அவங்க சொல்லி சொல்லி இதே மாதிரி நைன் டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்படி செவுத்துலையும் அடிப்போம், கீழேயும் அடிப்போம், கையிலையும் அடிப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லவே இன்னும் வந்து டென்ஷன் ஆகிடுச்சு. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் வந்து என் நான் என்ன பண்ணணும் அதுதான் பண்ணுவேன், இதெல்லாம் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணுறவங்கள எங்களுக்கு இதுக்கு அந்த எங்களோட மேனரிசம் அது, நீங்கள் அதை வந்து எதுவுமே குறை சொல்ல முடியாது, நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் அப்படி நீங்கள் பண்ணக்கூடாது, நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் அந்த கையில் நீங்கள் இந்த மாதிரி தட்டிக்கோங்க, கீழே வேணால் தட்டிக்கோங்க, பட் செவுத்துல வந்து தட்டாதீங்க, இது வந்து எவ்வளோ ப்ரீமியமான ஒரு பெட்ரூம், ஸோ நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே, இதை வந்து நீங்கள் அவமதிக்கிற மாதிரி இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வினோத்தும் சரி, நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்களே, செவுத்துல இப்படி தட்டுறீங்களே, உங்கள் வீட்டுக்கு வேலை வர்றவங்க வந்து அந்த மாதிரி தட்டினா விடுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து விடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது எங்களோட மேனரிசம், நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்தில் அவங்க சொல்லி சொல்லி இவங்க பார்த்தாங்க, இது இப்படியெல்லாம் நீங்கள் வந்து கண்டிஷன் போட்டிங்க அப்படின்னா நானும் என் வேலையை காட்ட தான் செய்வேன், நான் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் பண்ணுவேன், முடிஞ்சால் நான் வேலை செய்கிறேன், இல்லைனா எனக்கு இந்த வேலையை வேணால், நான் ரிசைன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ரிசைன் பண்ணிட்டு வெளியே போயிடுவாங்க. இதுக்கப்புறம் பல கிளாஷஸ் வந்து நடக்குது, அது அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். இந்த பர்டிகுலர் பிஹேவியரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.